Hi everyone. இலங்கையில் இருவரின் பேச்சு அனைவருக்கும் பிடித்ததாக காணப்படும். அதில் ஒருவர் அரசியலிலே ஈடுபடக்கூடிய அத்தாவுல்லாவும், அதே போன்று இன்னொருவரான மத போதகராக செயற்படும் அப்துர் ரவுப் மௌலவியின் பேச்சுக்களும் அனைவராலும் கவரப்படும் பேச்சுக்களாக, நகைச்சுவை பேச்சுக்களாக இருக்கும். அவர்கள் சீரியஸாக பேசியிருக்கலாம், ஆனால் மக்கள் அனைவரும் காமெடியாக பார்க்கப்படும் பல வீடியோ பதிவுகள், இவர்களுடைய வீடியோ பதிவுகள் காணப்படுகின்றது. அதன் அடிப்படையிலே அப்துர் ரவுப் மௌலவி நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையிலே தான் கொலை செய்யப்பட்டால் அதற்கு காரணம் ஜம்மியத்துல் உலமா சபையின் தலைவரும் ஜம்மியத்துல் உலமா சபையின் உறுப்பினர்களும் என கூறியுள்ளார். இதிலே முக்கியமான விடயம் இவர்கள் கூற வருவது என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜம்மியத்துல் உலமா ஊடாக அப்துர் ரவுப் மௌலவி இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர், இவர் ஒரு முர்த்தத், கொலை செய்யப்பட வேண்டியவர் என கூறப்பட்டதாக அவர்கள் கூறுகின்றனர். அந்த ஃபத்வாவின் புத்தகத்தின் இருபதாவது பக்கத்தில் இது தொடர்பாக கூறப்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர். அதற்கு அமையவே எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் கூறப்பட்ட விடயம் தொடர்பாக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வருடங்களின் பின்னர் இந்த அறிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது. தனது உயிரிழப்பிற்கு தான் எங்காவது கொலை செய்யப்பட்டால் அதற்கு காரணம் ஜம்மியத்துல் உலமா சபையும் தமது ஆட்சி பீடத்தை போன்று ஆட்சி செய்து கொண்டிருக்கும் ஜம்மியத்துல் உலமா சபையின் தலைவர் ரிஸ்வி முஃப்தியையும் சாடியே இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ச போன்றவர்களே ஆட்சி செய்த பொழுது பரம்பரை ஆட்சியா என்று கூறிய சமூகம் இன்று ரிஸ்வி முஃப்தியும் இருபது வருடங்களை கடந்து முஸ்லிம் சமூகத்தின் தலைவர். எனவே அப்துல் ரவுப் மௌலவியின் பக்கத்தில் கூறப்பட்டுள்ள விடயத்தில் பிரச்சினை இருப்பதை போன்றே இந்த தலைமையிலும் பிரச்சினை இருக்கின்றது. என்றாலும் அது ஒரு பக்கம் இருக்க, அப்துர் ரவுப் மௌலவி தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கை இவர் தலைமை தாங்கிய பொழுது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டே வெளியிடப்பட்டது. ஏன் இந்த நாற்பத்தி ஆறு வருடங்களின் பின்னர் இவ்வாறானதொரு அறிக்கை வெளியிடப்பட்டது என்ற கேள்வியும் எழும்புகின்றது. இது தொடர்பாக அப்துல் ரவுப் மௌலவியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்ட நபர்களிடம் விசாரிக்கப்பட்ட பொழுது, அவருடைய செக்ரட்டரியிடம் விசாரிக்கப்பட்ட பொழுது அவர்கள் இன்னொரு தகவலையும் கூறியிருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஒரு நபர், ஃபாரூக் என்ற நபரின் உயிரிழப்பிற்கு இவ்வாறான சம்பவங்களே காரணம் என்றும் கூறியிருந்தனர். அது ஒரு பக்கம் விரிவாக பார்க்க வேண்டிய ஒரு பகுதி, அது ஒரு பக்கம் இருக்க, அப்துல் ரவுப் மௌலவி தொடர்பாகவே இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. எனவே ஜம்மியத்துல் உலமா சபை இது தொடர்பாக என்ன கூறுகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
பதில்கள் கூறுவார்களா அல்லது மௌனம் காப்பார்களா என்ற கேள்வியும் எழும்புகின்றது. என்றாலும் அப்துர் ரவுப் மௌலவி குறிப்பிடும் பொழுது இலங்கை திருநாட்டின் ஜனாதிபதி, பிரதமர், சட்டத்தரணிகள், அதிகாரிகள் அனைவரையும் மென்ஷன் பண்ணிய இந்த விடயத்தை கூறியுள்ளார். எனவே ஜம்இய்யத்துல் உலமா சபையும் கட்டாயம் பதில் கூற வேண்டிய நிலை காணப்படுகின்றது. அதே போன்று அப்துர் ரவுப் மௌலவியின் வீடியோ பதிவுகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். அதிகமான வீடியோ பதிவுகள் எமக்கு நகைச்சுவையாகவே இருக்கும். கடவுளுடன் பேசுகின்றேன், இவ்வாறான விடயங்கள் இருக்கின்றது, இதை செய்யுங்கள், இவ்வாறு பல விடயங்கள் இஸ்லாத்திற்கு முரணான பல விடயங்களை இவர் தொடர்ச்சியாக கூறி வரும் ஒருவர். இவருடைய வீடியோ பதிவுகளை அதிகளவானவர்கள் பார்ப்பதற்கு ஒரே ஒரு காரணம், நகைச்சுவைக்காக, என்டர்டைன்மெண்டிற்காகவே அதிகமானவர்கள் பார்க்கின்றனர். அவ்வாறான வீடியோ பதிவுகளாகவுமே இருக்கின்றது. தற்பொழுது எண்பத்தி இரண்டு வயதில் ஏன் இந்த பதிவு என்ற கேள்வியும் எழும்புகின்றது. எனவே இருதரப்பும் இது தொடர்பாக ஏதாவது பதில்களை வழங்குகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பதிவுக்கு மறுப்பு தெரிவிக்காத நிலையிலே தாங்கள் இதனை வெளியிட்டதாகவும் இவர்கள் கூறும் நிலையில் தற்போதைய ஜம்இய்யத்துல் உலமா சபை தலைவர்கள் மாறினாலும் பதில் கூற வேண்டிய இடத்தில் இருக்கின்றன. எனவே பதில் ஏதாவது கூறுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.